ஜோதிகாவை இயக்க பிளான் போடுற தியா, விஜய் மகனுக்கு கிடைச்சது மாதிரியே கிடைக்குமா? நடிகர் சூர்யா, நடிகை ஜோதிகா தம்பதியினரோட பொண்ணு தியா. இவங்க மே 30ஆம் தேதி தன்னோட உயர்கல்வியை மும்பைல முடிச்சிருக்காங்க. இது தொடர்பான புகைப்படங்கள் அப்புறம் வீடியோக்கள் இணையத்துல வேகமா பரவிட்டு வருது. இந்த நிலையில இப்போ நிறைய பேர் தியாவோட அடுத்த பிளான் என்ன அப்படிங்கிற கேள்விய முன் வச்சுட்டு வராங்க. தியா டிரெக்ஷனை தான் தேர்வு செய்வாங்க அப்படின்னு முடிவு செஞ்சுக்கிட்ட நிறைய பேரு தியாவோட முதல் படம் அப்பாவுக்கா இல்ல அம்மாவுக்கா இல்ல சித்தப்பாவுக்கா அப்படிங்கிற கேள்விய முன் வச்சுட்டு வராங்க. இந்த நிலையில திரைத்துறையில இப்போ தியா பத்தின சில செய்திகள் அடிபட்டுட்டு வருது. தியா படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே தன்னோட படிப்போட ஒரு பகுதியா ஆவணப்படம் ஒன்ன இயக்கியிருந்தாங்க. லீடிங் லைட் அப்படிங்கிற அந்த ஆவணப்படம் மாணவர்களுக்கு இடையிலான போட்டியில மொத்தமா 3 விருதுகளை ஜெயிச்சது. அதாவது சிறந்த திரைக்கதை, நடுவர்களின் சிறப்பு விருது, அப்புறம் சிறந்த குறும்படம் அப்படிங்கிற 3 விருதுகளை ஜெயிச்சது. தியா இயக்குன ஆவணப்படம் 3 விருதுகளை வென்றதால அவங்க மேல அப்ப இருந்தே திரைத்துறையினர் கவனம் விழ ஆரம்பிச்சது. இப்படியான நிலையில தியா தன்னோட உயர்கல்வியை முடிச்சிருக்காங்க. அதுக்கான பட்டமளிப்பு விழாவும் நடந்து முடிஞ்சது. இது தொடர்பான புகைப்படங்கள் அப்புறம் வீடியோக்கள் இணையத்துல பரவிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில நடிகர் விஜயோட பையன் ஜேசன் சஞ்சய் கூட சூர்யாவோட மகள் தியாவை ஒப்பிட்டு வராங்க. அதாவது ஜேசன் சஞ்சய் வெளிநாட்டுக்கு போய் சினிமா துறை பத்தி படிச்சுட்டு வந்தாரு. இப்போ லைகா தயாரிப்புல நடிகர் சந்தீப் கிஷனை வச்சு ஃபர்ஸ்ட் படத்தை இயக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்க முன் வந்ததுக்கு காரணமே லைகாவோட ஃபர்ஸ்ட் படத்துல நடிச்சு லைகாவுக்கு ரொம்ப பெரிய அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்தவர் விஜய். அதனாலதான் லைகா நிறுவனம் தானாவே முன் வந்து படத்தை தயாரிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில சூர்யாவோட பொண்ணு தியா தன்னோட படிப்பை முடிச்சிட்டதால அடுத்ததா விஜய் மகன் மாதிரி நேரடியா இயக்குனரா களமிறங்குறாங்களா, இல்லனா யார்கிட்டயாவது உதவி இயக்குனரா பணிபுரிஞ்சுட்டு தன்னோட முதல் படத்தை இயக்குவாங்களா அப்படிங்கிற கேள்விய நிறைய பேர் கேட்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம தியா நேரடியா படத்தை இயக்குனாலும் அவங்க தன்னோட அம்மா ஜோதிகாவை வச்சுதான் படங்களை இயக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு காரணமா திரைத்துறையில சொல்லப்பட்டு வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தியா தன்னோட படிப்புக்காக இயக்குன ஆவண படத்துல திரைத்துறையில இருக்கக்கூடிய பெண் டெக்னீஷியன்கள் பத்தி எடுத்திருந்தாங்க. இது நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்தது. இதனால பெண் கதாபாத்திரத்தை மையமா வச்சு தியா படம் எடுக்க அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இதனால அதுல ஜோதிகாவை நடிக்க வைக்க அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல இருந்து தியா எப்போ படம் இயக்குவாங்க அப்படிங்கிற கேள்வி மொத்த திரையுலகத்துக்கும் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது.